தலைவர் ஏதாவது வாங்கினார்னா அவர் மட்டும் தனியாக வாங்க மாட்டார். அவர் வேண்டியதை வாங்கும்போது அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொடுப்பாராம். அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, உடையாக இருந்தாலும் சரி, இல்லை வாட்சாக இருந்தாலும் சரி, காரணியாக இருந்தாலும் சரி, மக்கள் எல்லோரும் உங்களுக்கு ஓட்டு போட்டு சூஸ் பண்ணிருக்காங்க. ஆகவே நீங்கள் முதலமைச்சர் முதலாளி என்று கூற அதன் பிற்பாடு தலைவர் அமைதியாக ஒரு புன்னகை, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லையா. நம் makkal thilagam mgr cm ஆடுறாரு. cm ஆன பிற்பாடு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏகப்பட்ட வாழ்த்துக்கள், ஏகப்பட்ட பூச்செண்டுகள், சால்வைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வகையில் ஒரு பிரபல பட தயாரிப்பு நிறுவனம் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதில் முக்கியமான ஒரு நபர் இருக்கார். அவர் நம் தலைவரை பார்க்க போறாரு. பெரிய மாலையை போடுறார். தலைவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. அந்த நபர் என்ன பண்ணுறாரு, தலைவரை பார்த்து, சார், தமிழ்நாட்டுக்கு இனிமேல் மக்களுக்கு நீங்கள் தான் முதலாளி என்று கூற தலைவர் என்ன பண்றாரு, தவறு தவறு, அதாவது மக்களுக்கு நான் சேவை செய்யக்கூடிய தொழிலாளி, நான் சேவகன் என்று கூற பதிலுக்கு அவர் சொன்னாராம், இங்க பாருங்க, மக்கள் எல்லோரும் உங்களுக்கு ஓட்டு போட்டு சூஸ் பண்ணிருக்காங்க, ஆகவே நீங்கள் முதலமைச்சர் முதலாளி என்று கூற அதன் பிற்பாடு தலைவர் அமைதியா ஒரு புன்னகை, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லையா. அதன் பிற்பாடு மீண்டும் ஒரு முறை தலைவரை பார்க்க இவர் போறாரு. அதன் பிற்பாடு இன்னொரு முறை நம் makkal thilagam mgr முதலமைச்சர் எம்ஜிஆரைக்கான அதே விஐபி போறாரு. எங்க? டி நகர் ஆஃபீஸ்க்கு. இப்பொழுது நினைவில்லமா இருக்கு. தலைவர் என்ன பண்றாரு, ஒரு முக்கியமான விஐபி கிட்ட பேசிட்டு இருக்காரு. இவர் வந்த உடனே வேற ஒரு ரூம்ல உட்கார்றாரு. நீங்க இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. உடனே இவர் என்ன பண்றாரு, makkal thilagam mgr அமர வைத்த அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு. அப்பொழுது நம் தலைவருடைய மேஜை மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் வெயிட் இருக்கு. அதையே பார்த்துட்டே இருக்காரு. ஏன்னா அது அவ்வளோ அழகா இருக்கு, பிரமாதமா இருக்கு, கண்ணை கவர்ந்த அந்த டேபிள் வெயிட். அது வந்து பார்த்தீங்கன்னா கடிகாரத்தின் உதிரி பாகங்களை கொண்டு செய்த ஒரு அழகான டேபிள் வெயிட். தலைவர் வர்றார். உள்ள வந்த உடனே, என்ன அதையே பார்க்குறீங்க, உங்களுக்கு வேணுமா, வைத்துக் கொள்ளுங்களேன் அப்படியே எடுத்து கொடுத்துட்டாராம். இவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. அதை உடனே வீட்டுக்கு கொண்டு போகும்போது அவங்க பையன் பார்த்துட்டாரு. அவருடைய பெயர் குகன். அவர் என்ன பண்ணாரு, அப்பா ரொம்ப அழகா இருப்பான், சரிப்பா நீயே வச்சுக்கணாராம். இன்னைக்கும் அவங்க வீட்டில் பத்திரமா இருக்கான். makkal thilagam mgr பொறுத்த வரைக்கும் அவர் செய்த உதவிகளை எப்பொழுதுமே அவர் பிரபலப்படுத்தி கொள்ளவே மாட்டார். அந்த வகையில் தலைவரோட ஷூட்டிங் வெளியூருக்கு எந்த போனாலும் சரி, உதய்பூர், ஜெய்ப்பூர், மும்பை, கொல்கத்தா, எந்த ஊருக்கு போனாலும் சரி, கோ ஆர்டிஸ்ட்லாம் போவாங்களாம். தலைவர் என்ன பண்ணுவார், அதாவது அவங்க இருக்கிற தூரத்துக்கும் இவருக்கும் நிறைய கிலோமீட்டர் தூரமாக இருந்தாலும் தலைவர் அவங்க போன உடனே அந்த ரூம் போயிட்டு வரான். ஆஃப் அன் ஹவரில் போன உடன் எல்லாரையும் பார்த்து அந்த ரூம்லாம் பார்ப்பாராம், நல்லா இருக்கா, சுத்தமாக இருக்கா சொல்லிட்டு உடனே சமையல் ரூம் போவாராம். அங்கே இருந்த சமையல்காரரை பார்த்து, இங்கே பாருங்க, இவங்க எல்லோருக்கும் தரமான சாப்பாடு செய்து போட வேண்டும், சரியா? அதாவது இந்த படத்துடைய முதலாளிகிட்ட பணம் கேட்காதீங்க, நான் தர சொல்லிட்டு அப்படியே அள்ளி கொடுத்துட்டு போவாராம். அதன் பிற்பாடு தலைவர் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? இது நீங்கள் கேட்டீங்கன்னா ஆனந்த கண்ணீர் விடுவீங்க. அதன் பிற்பாடு புரட்சி தலைவர் என்ன பண்ணுவாராம், சமையல் ரூம் போவாராம். போய் பார்த்துட்டு சுத்தமாக இருக்கான்னு பார்ப்பாராம். பார்த்துட்டு சமையல்காரரை பார்த்து, இங்க பாருங்க, அவங்களுக்கு என்னென்ன உணவு வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்து போடுங்கள், ஆரோக்கியம் முக்கியம். ஏன் தெரியுமா? அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கணவன், மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள் இவங்களெல்லாம் விட்டுட்டு ஷூட்டிங் வந்திருக்காங்க வயிற்று பிழைப்புக்காக. ஆகவே அவர்கள் வயிறு நிறைய வேண்டும், மனசு நிறைய வேண்டும் சொல்லிட்டு பணத்தை அள்ளி கொடுப்பாராம். இதோடு மட்டும் இல்லாமல் தலைவர் என்ன பண்ணுவாராம், ஷூட்டிங் முடிந்த உடனேயே அங்கிருந்த light boy, cameraman, makeup man எல்லோரு கூடயும் தரையில் அமர்ந்து சாப்பிடுவாராம். தரையில் அமர்ந்து அத்தனை பேர் கூட சாப்பிடும்போது தலைவருக்கு அலாதி பிரியமா, அத்தனை பேருக்கும் அதை பார்க்கும்போது கண் கலங்கி போவார்களாம், ஆனந்த கண்ணீர். பார்த்தீர்களா? இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு முதலமைச்சர், இப்படி ஒரு உத்தமமான நடிகர் நீங்கள் தமிழ்நாட்டில், இந்தியாவில் எங்கேனும் காண முடியுமா? பூத கண்ணாடி வைத்து பார்த்தால் கூட ஒருவர் கூட கிட்டவே மாட்டார்கள். இதோடு மட்டுமல்லாமல் makkal thilagam mgr என்ன பண்ணுவாரா, வெளிநாட்டுக்கு இல்லை வெளியூருக்கு எந்த ஷூட்டிங் போனாலும் கூட யார் வந்தாலும் சரி, அவங்க ஏதாவது ஒரு பொருளை பார்த்தா அப்படியே வாங்கி கொடுப்பாராம். தலைவர் ஏதாவது வாங்கினார்னா அவர் மட்டும் தனியாக வாங்க மாட்டார். அவர் வேண்டியதை வாங்கும்போது அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொடுப்பாராம். அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, உடையாக இருந்தாலும் சரி, இல்லை வாட்சாக இருந்தாலும் சரி, காரணியாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் அளவில்லா மகிழ்ச்சியாம். இதோடு மட்டும் இல்லாமல் makkal thilagam mgr என்ன பண்ணிருக்காரு, உலகம் சுற்று வாலிபன் ஷூட்டிங் போயிருக்காரு. அப்பொழுது கேமரா பார்த்துருக்காரு. கேமரா தலைவருக்கு அவ்வளோ பிடிக்கும். கூட இருந்த ஒரு முக்கியமான 2 பேர் என்ன பண்ணிருக்காரு தலைவர், அதே போல கேமரா வாங்கி கொடுத்தாராம். அவங்க அத்தனை பேருக்கும் எல்லை இல்லாமல் மகிழ்ச்சியாம். பார்த்தீர்களா? இதுல இருந்து என்ன தெரியுது? யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இந்த வரிக்கு சொந்தக்காரர் நம் makkal thilagam mgr. உங்க முகத்தை பார்க்கும்போது தெரியுது, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் அண்ணாவுக்கு 3 எழுத்து, MGRக்கு 3 எழுத்து, அம்மாவுக்கும் 3 எழுத்து, இவர்கள் இருக்கின்ற அந்த மெரினாவுக்கும் 3 எழுத்து. ஆக அண்ணா நாமம் வாழ்க, puratchi thalaivar MGR நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மாவின் கொள்கைகள் என்றென்றும் ஓங்குக.